இந்த வாழ்க்கே என்னுடைய சந்தோஷத்தை பற்றி அல்ல this life is not about the happiness of my life அதனால நான் தேவ சமூகத்துக்கு வருவது நான் சந்தோஷப்பட வேண்டும் என்கிறதான அந்த நோக்கத்தோடு நான் வர கூடாது and therefore when i come into the presence of god i should not come with an intention இதெல்லாம் மறக்க முடியாத வாழ்க்கை குறிப்புகள் சிலர் இப்படி சொல்வதுண்டு எங்க வீட்டில் ஒரு சமாதானம் இல்ல நிம்மதி இல்ல நிம்மதி அட்லீஸ்ட் மீ ஒரு விதத்துல இப்படி யோசிப்போமே